Friends, Madhuram agencies name Vinowin. நம்ம இப்போ ஆஃப் கிரிட் பேசிக் மாடலோட solar இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஆஃப் கிரிட்டு ஆக்சுவலாக இதில் நம்ம நார்மல் இன்வெர்டர் பேட்டரி போடுறத விட இது பெஸ்ட் ஆப்ஷன் நமக்கு. Small off grid 225 watts mono PERC off கிரிட்டுக்கு போடுறோம் நம்ம. இது சோலாரு, இது ஸ்ட்ரக்சர், அதோட structure solar structure, simple panel structure. இது single panel off grid.
Structure போட்டோம்டா அங்கேயும் solar panel.
Full tight பண்ணிடு.
விடு பாய்.
டைட் வேறு இந்த இதை போடு, கழுத்தில் கழட்டி இதை போடு.
நம்ம ஊர்ல கடை ப்ராப்பரா ஜம்முன்னு ஒரு ஆள் வச்சு.
பகல் நேரத்தில் solar வழியாக பேட்டரி சார்ஜ் ஆகும், அதனால் கரண்ட் பில் குறையும். நீங்கள் நார்மல் இன்வெர்டரை தவிர்த்துட்டு இதை போட்டால் யூஸ் தான். ரொம்ப ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப இல்லை. இதை என்னென்ன பண்ணியிருக்கோம் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கோம். இது ஜிஐ ஸ்ட்ரக்சர்ஸ், ஜிஐ ஸ்ட்ரக்சரு நாலு பக்கம் வச்சு பண்ணியிருக்கிறோம். ப்ளஸ் பேனல் வந்து 225 வாட்ஸு, 225 வாட்ஸு மோனோபெர்க் பேனல் தான் போட்டிருக்கோம். யூடிஎல் கம்பெனி. இந்த போல்டுலாம் பண்ணியாச்சு. இதோட பாசிட்டிவ் நெகட்டிவ் எடுத்து இந்த இது வழியாக நம்ம கீழே வீட்டுக்கு கொண்டு போயிருக்கோம். நேராக கீழே வந்து இன்வெர்டர் பேட்டரி கீழே தான் இருக்குது. நம்ம கீழே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் இன்ஸ்டாலேஷன் எப்படி பண்ணிருக்கோம் ஃபுல் வீடியோ பார்த்துக்கோங்க. ஃபுல் வீடியோ எப்படி எடுக்கணும்.
இல்லை, அது அப்படி ஏன்னா கட் பண்ணாமல் ஃபுல்லாக வந்துடணும்.
இது இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இதோட கேபிள் அவுட் வந்து கீழே போயிருக்கு இன்வெர்டருக்கு. இது மேலே சோலார்லேருந்து வர்றது. நம்ம இப்போ இன்வெர்ட்டரில் பாசிட்டிவ் நெகட்டிவ் கொடுத்துட்டோம். இது கீழே பேனல், இது இன்வெர்ட்டரு, solar இன்வெர்ட்ரு. இப்போ பார்த்துக்கோங்க. இது எஸ்பிவி சார்ஜ்னால் கிரிட் வழியாக சார்ஜ் ஏறுது. நார்மல் இன்வெர்டர்னா கிரிட் எஸ்பிவி சார்ஜ் பேனல் வழியாக சார்ஜ் ஏறுது. இல்லை நார்மல் இன்வெர்டர் வந்தால் கிரிட் வழியாக சார்ஜ் வரும். இது நமக்கு பகலில் யூஸ் ஆகுது. பேட்ரி சார்ஜு டிஸ்சார்ஜ் எல்லாமே பகலில் இதில் தான் நடக்குது, சோலாரில் தான் நமக்கு நடக்குது. இது 1420 இன்வெர்ட்ரு சோலாரு. ப்ளஸ் கீழே 150 கேஜி பேட்ரி இருக்குது. கம்ப்ளீட் செட்டப் தான்.
சர்ப்ரைஸ். அது என்னது? இன்னொரு சவுண்டு தெரியுமா?
எனக்கே தெரியல, விடுடா.
இல்லை இல்லை இல்லை, இன்னொரு ஒரு சவுண்டு தெரியுமா?
எனக்கு வேணாடா.
வந்து ஜம்மு பசங்கப்பா.
கேமராவும் அப்படியே எடுக்கணும் மேல.
பேம்பஸ் பேம்பஸ்மா.